ஒரு நாளைக்கு 200லேருந்து 250 கிராம் அடர் தீவனம் கொடுக்கணும். கொடுக்குறோமா பாருங்கள், கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள், கொடுக்குறதே இல்லை. இது வந்துட்டு 1 மந்த் கிட்டத்தட்ட ஒரு 30 நாளைக்கு நான் ஒரு 29 28 நாள் தான் வரும், அதுக்குள்ளே குட்டி போட்டுரும். ஓகேங்களா? இந்த நாள் மட்டும் நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு வந்தீங்கன்னா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. பிளான் பண்ணி வச்சுட்டு கொடுத்துட்டு வரணும். தென் பாயிண்ட் நம்பர் 2, ஒரு ஃபீமேல் கோட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 7 kg ஓகேங்களா, பிரிச்சுக்கோங்க. 7 kg into 7 days எவ்வளோ வருமோ பிரிச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு அது சொல்கிறேன். 7 kg into 30 டேஸோ இல்லை 25 டேஸோ அது உங்களுடைய your wish, நீங்கள் பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு ஆட்டுக்கு பர் கோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 kg per day ஓகேங்களா. பசுந்தீவனம் கொடுக்கணுங்க ஓகேங்களா. பசுந்தீவனம் சேர்க்கப்பட வேண்டும், அது கொடுக்கணும். கம்பல்சரி பசுந்தீவனம் இருக்கணும். அப்போ மற்றதெல்லாம் வேணாமா ப்ரோ அப்படின்னு கேட்டால் மற்றதும் இருக்கணும். மற்றது தவிர்த்து ஒரு நாளைக்கு 7 கிலோ அளவுக்கு நீங்கள் கொடுக்கணும். 7 கிலோ இன்ட்டு 3 வேளையை பிரிச்சுருங்க. ஒரு நாளைக்கு 7 கிலோனா அந்த 7 கிலோவை நீங்கள் 3 வேளையை பிரித்து ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளோ எவ்வளோ கிலோன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி நீங்கள் பிரிச்சுக்கோங்க ஓகேங்களா. ஒரு 2.5 கிலோ 2.25 கிலோ அது மாதிரி வரும் ஒரு வேலைக்கு. அவ்வளோ நீங்கள் கொடுக்கணும். 3 வேலைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பசுந்தீவனம் மட்டுமே சொல்கிறேங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிலது பார்த்தீங்கன்னா பசுந்தீவனத்திலே நீங்கள் எல்லாமே வந்துடும். ஆக்சுவலாக இந்த புல்லாக இருக்கட்டும், இந்த சோளமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துடும். இதுமாரி நீங்கள் பிரித்து கொடுக்கணும். மற்றதையும் சேர்த்து கொடுக்கணும். மற்றதெல்லாம் அதிகமாக இல்லாமல் இது மேண்டிட்டரியாக இது இருக்கணும் கம்பல்சரி 90% இப்போ இந்த பசுந்தீவனம் ஒரு நாளைக்கு 7 kg நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்படின்னாவே ஓரளவுக்கு இது கரெக்டாக வந்துடும் ஓகேங்களா. ஓரளவுக்கு வந்துட்டு இதை நான் சொன்ன டயட் பிளானில் இது அப்ரிஷியேட் ஆகிடும் ஓகேங்களா, ஆட் ஆயிரும். 7 நாள் அதாவது ஒரு ஆட்டுக்கு பர் டேக்கு 7 kg பசுந்தீவனம் கொடுக்கணும். பாயிண்ட் நம்பர் 2 முடிஞ்சுன்னா அடுத்து பாயிண்ட் நம்பர் 3 வாங்க. பாயிண்ட் நம்பர் 3ல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா இந்த லிக்யூட் ஐட்டம் ஃபுட்லாம் நம்ம சொல்லியிருப்போம். அந்த லிக்யூட் ஃபார்மெட்டில் கொடுக்கக்கூடிய நம்ம டயட் பிளானில் கொடுக்கக்கூடியதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. அதாவது பார்த்திங்கன்னா லிக்யூட் டயட், ஐ மீன் புண்ணாக்கு தண்ணி, பருத்தி கொட்டை புண்ணாக்கு தண்ணி, பருப்பு புண்ணாக்கு தண்ணி, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம். இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடணுங்க இந்த பீரியடில். அது ஏன் கஞ்சி தண்ணி இதெல்லாம் சொல்லியிருக்கேன்ல, இந்த கஞ்சி தண்ணி வைக்கிறதெல்லாம் குறைச்சிடணும் இந்த 1 மந்த்துக்கு மட்டும், லாஸ்ட் 1 மந்தில். ஏன் அப்படின்னா அதுக்கான ரீசனும் சொல்கிறேன் பாருங்கள். பொதுவாகவே நேச்சுரலாகவே இந்த ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி, அப்புறம் அந்த புண்ணாக்கு தண்ணி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆப்வியஸாக அது வந்துட்டு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற உணவு. லிக்யூடு ஃபுட்டு அதிகமாக விரும்பி சாப்பிடும். அதுக்கு நம்ம அதை அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆடு என்ன பண்ணும், ரொம்ப அதிகமாக குடிச்சிரும். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வயிறு பார்த்திங்கன்னா பெருசாகிடும். ஆடு உள்ளே இருக்கிற குட்டிக்கு வந்துட்டு அது இருக்கிறதுக்கு சிரமப்படும், படுக்கிறதுக்கு சிரமப்படும், பெரிய தாயாடு. ஸோ இது மாதிரி பிரச்சனைலாம் வரும். அதை